இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சோலார்பேட்டையில இருந்து கவிதாங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு டிப்ரெஷன் வந்துக்கிட்டே இருக்குமா, மெடிசன் எடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த நம்பிக்கை டிவியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல எட்டாம் மணிக்கு நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து பார்த்து வந்தேன். அம்மா எலிசபெத் அம்மா மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபம் பண்ணாங்க, டிப்ரெஷனுக்கு ஜெபம் பண்ணாங்க, குழந்தை இல்லாததுக்கெல்லாம் ஜெபம் பண்ணாங்க. நான் அந்த ஜெபத்தில் கலந்து கொண்டேன். கர்த்தர் எனக்கு தெளிந்த புத்தியும் நல்ல ஞாபக சக்தியும் கொடுத்தாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதுன்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துதலை தெய்வ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். அல்லேலூயா. இந்த நம்பிக்கை டிவியை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு நாமத்தில் மீண்டும் மீண்டும் வாழ்த்துதலை சொல்லுகிறோம். தொடர்ந்து இந்த மீடியா ஊழியம் நடத்தப்படுவதற்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் ஏவுறபடி காணிக்கினால் அந்த ஊழியத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் தாங்கும்படி உங்கள் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கை எல்லாத்துக்கும் மேலாக உங்களுடைய ஜெபந்தான் இந்த ஊழியத்தை நடத்தி வருகிறது. கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் எட்டாம் மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையில் சந்தோஷமா இருக்கிற நிகழ்ச்சியும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறரை மணிக்கும், ஒவ்வொரு ஞாயிறு மாலை ஏழரை மணிக்கும் ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சியும், ஒவ்வொரு வேலைக்கிழமை இரவு எட்டு மணிக்கு யூடியூப்பில் ஜாய் டிவி யூடியூப்பில் சிறப்பு செய்தி ஜெபமும், ஒவ்வொரு ஒன்றாம் தேதியும் மாலை ஏழு மணிக்கு வாக்குத்தத்த ஜெபமும் யூடியூப்பில் நடக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிக்கை, ஆவிக்குரிய பத்திரிக்கை வெளியிடுகிறோம். அது அதுக்காக நீங்கள் தயவு செஞ்சு ஜெபியுங்கள். அந்த பத்திரிக்கை உங்களுக்கு வேண்டுமானால் எங்களுக்கு ஃபோனில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா, சரி அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக தயவாய் ஜெபம் பண்ணுங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் உற்சாகமாய் இந்த ஊழியத்தை தாங்கி வர்றீங்க. ஜெபித்த கொடுத்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்கள் கணக்குக்கு பலன் இந்த பூமியில ஆயிரம் மடங்கு பெருக பண்ணுவாராக. கர்த்தருடைய வருகையில நீங்க நான் எல்லாரும் தேவ பிள்ளைகள் அத்தனை பேரும் செல்லும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏன்னா அவருடைய ரகசிய வருகை சீக்கிரம் வரப்போகிறது. நீங்கள் எல்லாரும் ஆயத்தப்படணும், வருகைக்கு மற்றவர்களை ஆயத்தப்படுத்தணும். இதுதான் தேவ சித்தமாக இருக்கிறது. தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் நசனா இயேசு நாமத்துல வாய்க்காமலே போவதாக. இதை பார்க்குற ஒவ்வொருவர் மேல தேவ பலன் நிலைடுவதாக. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வாராக. இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் லீதியாவுல திறக்கப்பட்டது போல திறக்கப்படுவதாக. அலையிலோயா ராக அதிகாராக சேக்க அதிக வேத வசன நூறு மடங்கு பலன் தருவதாக.
சிறையிருப்புகள் மாறுவதாக, தடைகள் நீங்குவதாக, சத்துரு போராட்டத்தை பார்க்குறவங்க நீங்கி போவதாக, விடுதலை, ஜெயம், அற்புத அதிசய சுக பலன், ஜீவன், ஆரோக்கிய நித்திய ஜீவன் உண்டாவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளே கூட செய்தியுடைய தலைப்பு ஆபகூக் ரெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனம், குறித்த காலத்தில் தரிசனம் நிறைவேறும், பொய் சொல்லாது. இதுதான் தலைப்பு. குறித்த காலத்தில் தரிசனம் நிறைவேறும், பொய் சொல்லாது. ஆண்டவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுப்புத்திரன் அல்ல. மனுஷர மாதிரி சொல்ல மாட்டார் ஆண்டவர். நிறைய பேருக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வாயை திறந்தாலே பொய் தான், ஒரு பர்சன்ட் உண்மைதான். அதனால சில பேர் சொல்றது நம்ம நம்பவே முடிய மாட்டேங்குது. நான் சும்மா நீங்க எப்பயுமே அப்படிதானே பேசுறீங்க அப்படின்னு சில பேர்ட்ட சொல்லுவேன். நம் ஆண்டவர் இல்லாத வேலை இருக்கிறவரோடு அழைக்கிற தேவன் அதே சமயத்துல வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்றுவார். தம்முடைய வாயினால சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிற உண்மையுள்ள ஒரே தேவனா இருக்கிறார். ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, உங்களுக்கு ஒரு தரிசனம் பார்த்திருப்பீங்க. அந்த தரிசனம் பொய் சொல்லாது, அது குறித்த காலத்துக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. சொப்பனம் மூலம் தரிசனம். சில பேருக்கு பாருங்க, யோசேப்புக்கு தரிசனம் சொப்பனம் மூலம் உண்டாயிடுச்சு இல்லையா? ஆபிரகாமுக்கு டைரக்டாவும் உண்டாச்சு தரிசனம், சொப்பனம் மூலம் உண்டாச்சு. அநேக சொப்பனங்கள் தொல்லையினால வரும்னு இருக்கு பைபிள்ல. அநேக சொப்பனங்கள் விருதாவா போகும்னு இருக்கு. ஆனா தரிசனம் மட்டும் விருதாவே போக போகாது போகாது. ஏன்னா ஒவ்வொரு தரிசனமும், தரிசனம் என்பது ஜெபிக்கிற வேலையில கொடுக்கப்படுகிற ஒரு தரிசனம் பார்க்கறது, அப்படியே விஷன் பார்க்கறது. அது மாத்திரமில்ல, சும்மா நம்ம இருந்த ஆண்டு அப்படியே அந்நிய பாஷை பேசிக்கிட்டே ஆண்டவரோடு சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கும்போது தரிசனம் அப்படியே உண்டாகும். அதே நம்ம இயேசுவோடு பேசிக்கொண்டே நடக்க வேண்டும். எப்போ எப்போதும் தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும். ஏனோக்கோ குறித்து ஆண்டவர் சாட்சி எழுதி வச்சிருக்கார் பைபிள்ல. உங்களை குறித்து என்ன குறித்து எழுதுவாரா? நம்ம யாரு கூட ரொம்ப அதிகமா உறவாடுறோம். சில பேர் செல்லுல தான் உறவாடிக்கிட்டு இருப்பாங்க, என்னத்தான் பாக்குறாங்கன்னு தெரியாது, கண்ணு போயிடும். ஒரு ஊழியக்காரர் இப்படி சொல்லுவாரு, நீ ஓயாம தகாததை பார்த்தீங்கன்னா உன் கண்ணுல கேன்சர் தான் வரும்னு எச்சரிப்பாரு. அவர் ஒரு தீர்க்கதரிசி. என்னடா இப்படி பயங்கரமா பேசுறாருன்னு நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அதை யோசித்திருக்கேன். என்ன இப்படி இல்லாம பேசுவாங்க அப்படின்னு. அப்பதான் உன்னை ஆண்டவர் தண்டிப்பாரு. நீ கண் உன் கண்கள் அவரை நோக்கி கண்ணீர் சொரியணும், அவரை நோக்கி பார்க்கணும். எனக்கு ஒத்தாசை வரும், வருவங்களுக்கு நேரம் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்து உனக்கு ஒத்தாசை வரும். அப்படிப்பட்ட உங்களுக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுப்பாரு. ஒண்ணுமே தெரியலையே. சில பேர்ட்ட நான் கேட்பேன், ஜெபம் நல்லா ஏழு மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், பன்னெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், துதி ஆராதனை பண்ணுவோம், ஏதாவது பார்த்தீங்களா ஆராதனையில? ஒன்றும் தெரியல அப்படிம்பாங்க. அப்ப அவங்க ஆத்துமா ஆண்டவரோடு இல்லை, விலகி இருக்கிறது, தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கிறது அவங்க ஆத்துமா. நம்ம ஆத்துமாவும் அவர் ஆத்துமாவும் ஒன்னா இணைஞ்சு இருக்கும் போதுதான் தரிசனம் பார்க்க முடியும்.
ஆண்டவர் நம்மோடு இருக்க விரும்புகிறார். என்னோட இராதவன் சிதறடிக்கப்படுகிறான். தரிசனம் குறித்த காலத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிறது பொய் சொல்லாது, நிச்சயம் நடக்கும். நீங்க ஜெபத்துல தரிசனம் பார்த்தீங்களா? இல்ல ஆண்டுடைய வார்த்தை ஊழியக்காரங்க மூலம் வருதா? ஜீவனுள்ள வார்த்தை, அது நிச்சயம் நடக்கும். தாமதித்தால் நம்ம காத்திருக்க வேண்டும். அது பொய் சொல்லாது, மனம் மாறாது, மனம் மாறாது. ஏன்னா வெளிப்படுத்தும் விசேஷம் ஒண்ணு மூணு இப்படி நமக்கு எச்சரிக்கிறது. இந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான்னு எழுது. யோவானுக்கு பத்மு தீவில ஆண்டவர் தரிசனத்துல சொல்லுகிறார், சொல்லுகிறார், பேசுறார். தரிசனம் மூலம் பேசுவாரா? பேசுவாரு. ஜெபிக்கும் போது நான் விசன் பார்த்திருக்கேன், அதெல்லாம் அது அப்படியே நடக்கிறதும் பார்த்திருக்கேன். அதே போல ஜெபிக்கும் போது பாடல்கள் வரும், உடனே அதை மறக்காம எழுதுவேன். சில வேளையில கொஞ்சம் நேராச்சே ஜெபத்துக்கு, இப்ப போய் ஆண்டவர் பாட்டு தராரு எழுப்பி ஓடிடுவேன். அப்ப அந்த பாட்டு அப்படியே பெண்டிங்கில் நிற்கும். ஒரு பாட்டெல்லாம் எங்க வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது நிறைய பாட்டு எழுதுனேன். ஆனா ஒரு பாட்டு ஒரு ரெண்டு ஒரு சான்ஸாக தான் கிடையாது, சின்ன அதை முடிக்காமே இருக்கேன். ஆனா அது நல்ல பாட்டு தான். அதுல என்னன்னு தெரியல, அது இன்னும் கவனம் செலுத்த மாட்டேங்கிறேன். அதை ஆண்டவர் அது உட்காரணும் போல, மணிக்கணக்கா சிலருக்கு உட்கார்ந்தா தான் பாட்டு வரும். தேவ சமூகத்துல புது புது பாடல்கள் ஆண்டவர் தர வல்லவர், ராகத்தையும் தருவாரு, கண்டிப்பா தருவாரு, அவரே பாடி காமிப்பாரு. சரி, கர்த்தர் நல்லவர். அடுத்து நம்ம அது தாமதித்தாலும் என்ன செய்ய, அதற்கு காத்திரு, அது நிச்சயமா வரும். தரிசனத்துல பேசிட்டாரோ அது பொய் சொல்லாது. வருஷ கணக்கா இருந்தாலும் வருஷ கணக்கா ஆனாலும் தரிசனம் நிறைவேறும். ஆதியாகமம் பதினஞ்சு ஒண்ணுல அங்க எழுதப்பட்டிருக்கிறது, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, தரிசனத்துல பேசுகிறவரா இருக்கிறார். பேசி என்ன சொல்றாரு? வார்த்தை வடிவில பேசுறாரு. ஆபிரகாமே, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பலனுமா இருக்கிறேன் என்றார். அடுத்து ரெண்டாவது வசனம் சொல்றாரு, கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு என்ன தருவீர்? எனக்கு பிள்ளையே இல்லையப்பா, எனக்கு முதிர் வயதாயிடுச்சு, என் மனைவிக்கு கிளவி ஆயிட்டேன், நானும் கிழவன் ஆயிட்டேன். இப்ப போய் தரிசனத்துல சொல்லுகிறீரே, என்னதான் சொல்லுகிறீர்? எனக்கு பிள்ளையே இல்லை, என் கூட பேசி என்ன செய்ய போறீங்க ஆண்டவரே? அவன் கேட்கிற கேள்வி பாருங்க. எந்த வயதுலயே ஆண்டவர் குழந்தை கொடுக்க முடியும். எந்த வயது வரம்பு இல்லை அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு. ஒரு நேரம் வச்சிருப்பாரு நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு. நான் கேட்பது இன்னைக்கு வரையும் கேட்பேன். நான் மதுரைக்கு வந்து கரெக்டா ஐம்பது வருஷம் ஆச்சு. நான் பிறந்த ஊர் அருப்புக்கோட்டை பக்கம். நான் மதுரையில கல்யாணம் பண்ணி வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இன்னமும் பாருங்க, பிரேயர் டவர் வாடகைக்கு இடம் பார்த்துக்கிட்டு தான் தர்றோம். ஏன் ஆண்டவரே, ஒரு நான் எனக்கு கூட குடியிருக்கிறதுக்கு வேணாம், உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு நிலையான ஸ்தலம் எனக்கு வேணுமே. ஆண்டவர் சொன்னார், ஏற்ற வேலை, ஏற்ற வேலை பேர் சொல்லியிருக்காரு குளோரி டவர்னு. நிச்சயம் அது வரும், அது ஏற்ற வேலை வரும். அந்த ஆலயம் அநேக உலக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா மாறும். நான் சொல்லுவேன், ஆண்டவரே எங்க ஏன் என் காலத்துல நீங்க செய்வீங்களா? என்னுடைய கேள்வியை பாருங்க. ஆபிரகாம் போல நான் கிழவனா இருக்கேனே, ஏ அது எப்படி நான் எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்? ஆண்டவர் சொல்றாரு பதினேழாவது அதிகாரம் ஆதியாகமம் ஒண்ணு இல்ல அதே வார்த்தையை சொல்றாரு. நான் உனக்கு எப்படி இருக்கேன், நீ எனக்கு முன்பாக என்ன செய்யி, அதுவும் தரிசனம் சொல்றாரு. முதல் என்ன சொல்றாரு, உனக்கு கேடவும் மகாபலனுமா இருக்கே, உனக்கு ஒரு குழந்தையை தரப்போறேன்னு வாக்கு பண்றாரு. பதினேழாம் அதிகாரத்துல என்ன தரிசனமாகி பேசுறாரு அப்படின்னா, நீ எனக்கு முன்பாக உண்மை உத்தமா இருப்ப இருப்பியாப்பா கேட்கிறாரு. பார்த்தீங்களா? ஏன்னா இவன் அப்படியே எனக்கு வேலைக்கார பிள்ளைய இருக்காங்க, போதும் ஆண்டவரே, என் மனைவிக்கு வயசாயிருச்சு, எழுபத்தஞ்சு வயசுல தரிசனம் கொடுக்குறாரு, நிறைவேற்றினது நூறு வயசு. அப்ப தரிசனம் நிறைவேற அவனுக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு சகோதரி நான் இப்படி சொன்னேன், அவன் எனக்கு கல்யாணம் முடியுமா முடியாதா ஆண்டி? அவன் கேட்குற கேள்வி, இப்ப என்னப்பா உனக்கு வயசா போயிடுச்சு, இருபத்தெட்டு தானே பாகுது முடி, நிச்சயம் ஆண்டவர் சொல்லியிருக்காருல்ல ஏற்றத்துடைய உண்டா, எப்ப செய்வாரு? ஆபிரகாமை போல வயசான காலத்துல செஞ்சு, ஈசாக்க போல வயசான காலத்துல நாற்பது வயசுல எனக்கு கல்யாணம் முடியும், அறுபது வயசுல அவன் குழந்தை பாக்கியம் பெற்றான், இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வருமான்ட்டி அவன் கேட்கிற கேள்வி. வரும். அப்படிலாம் பைபிள் ஆண்டவர் எழுதி வைக்க மாட்டாரு. தரிசனம் நிறைவேறு வரையும் என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும். எல்லா வசனங்களும் நிபந்தனைக்குட்பட்டது என்பதை நீங்களான் மறந்து போயிடக்கூடாது. கர்த்தர் ஒரு வசனம் கொடுத்தார், அது பிரஸ்தாப்படுத்துற கூட்டம் மிகுதி. தரிசனத்துல ஆண்டவர் பேசுறாரா, அது நிச்சயம் நடக்கும், சந்தேகப்பட வேண்டியதில்லை. அது நிறைவேற்றுவது அவருடைய வேலை. நம்ம வாக்குத்தத்தத்தை நம்பி அறிக்கையிடணும். வாக்குத்தத்தை அறிக்கையிடுவதில் சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து போகாது இருந்தா ஏற்ற வேலை அறுப்பான். அவர் மனசு மாற மாட்டார். எத்தனையோ காரியங்களை நான் ஜெபத்துல பேசி நான் என்ன செய்வேன் தெரியுமா, இது என்ன இன்னும் இது நடக்கலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவலைப்படுவேன். வசனத்தை மறந்துடுவேன், மாறி ஜெபம் பண்ணுவேன். அந்த வசனத்துக்கு மாறா சில காரியங்களை எனக்கு இது வேணும், அதை செய்யணும், நீ என் வாழ்க்கையில இதை செய்யணும் அதை செய்யணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஏய் இதுக்காக கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? தரிசனத்துல ஆபிரகாம் கொடுத்த மாதிரி வாக்குத்தத்தத்துல நான் வாக்குத்தத்தமா உனக்கு தரிசனம் கொடுத்தல, தரிசனத்துல தானே உன்னோடு பேசினேன். ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் ஜெப வேளையில ஆண்டவர் தரிசனத்துல பேசுவார். ஆபிரகாம் பேசினது போல அது நடக்கு வரையும் அந்த வசனத்துக்கு நேராக, அந்த தரிசன வசனத்துக்கு நேராக நான் திரும்ப வரையும் அதை விட மாட்டார் பாருங்க. அதை நிறைவேற்றி முடிக்கு வரையிலும் முழுமையா அந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பதான் அது நிறைவேறும் நிறைவேறும். தாமதித்தால் என்ன செய்யணும்? காத்திருக்கணும். ஆபிரகாமுக்கு தரிசனத்துல சொன்னது நிறைவேறினது. அதே போல ஈசாக்குக்கு தரிசனத்துல சொன்னது நிறைவேறினது. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல அஹ் அதை நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஒண்ணு ரெண்டு வசனத்துல அவனுக்கு மகனுக்கு தரிசனமாகிறாரு. தரிசனமாகி சொன்னாரா, அவன் என்ன நினைக்கிறா, எல்லாம் பஞ்சம் வந்துருச்சு கேராகு நாட்டுல, இப்ப நம்ம என்ன செய்யணும், எகிப்து நாட்டுக்கு போகணும், எல்லாம் கிளம்புறாங்க. அப்படி போகக்கூடாது. ரூத்து மாமியா போன மாதிரி. அதனாலதான் அவ மோவாப்ல எல்லாருக்கும் புருஷனை சாக கொடுத்தா, ரெண்டு பிள்ளைகளை சாக கொடுத்தா, மூணு பேர் விதவையா போயிட்டாங்க. ரெண்டு மருமக்கமாரோ அவளும் இது தேவையா? ஒழுங்கா அந்த பஞ்சத்துல போவாஸ் அங்கதானே இருக்காரு, ஆயிரக்கணக்கான ஜனங்கள் பெத்லகேம்ல இருக்காங்கல்ல, இவளும் இருந்திருந்தானா சாகு கொடுத்துருப்பாளா? தரிசனத்தை வார்த்தையை மீறி நடக்கும்போது சில இழப்புகள் நம்ம சந்தித்தே ஆகணும். ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டு பிரயோஜனம் இல்லை. என் வசனத்துக்கு நடுங்கிறவனை அவன் நோக்கி பார்க்கிறேன்னு சொல்றாரு. இப்ப ஈசாக்கு பேசுறாரு, அவனும் கிளம்புறான் மூட்டையை கட்டிட்டு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, ஏ இங்கே இருப்பா, தரிசனமாக பேசுறாரு. உடனே அந்த தேசத்துல அவன் கீழ்ப்படிஞ்சு, தரிசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவன் என்ன கொஞ்சம் விதையை விதைக்கிறான். நூறு மடங்கு அவன் பலனு கிடைக்குது. ஐஸ்வர்யன் ஆயிட்டான், பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். தரிசனத்துக்கு நீங்க கீழ்ப்படிங்க. தரிசனத்துல ஆண்டவர் பேசுறாரா, கீழ்ப்படிஞ்சு நடந்தீங்கன்னா நிச்சயம் நூறு மடங்கு ஆசீர்வாதம் இல்லை, ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அப்போஸ்தலர் ஒன்பது பத்துக்கு இதோட முடிச்சிடறேன். ஒன்பது பத்து அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அங்க சவுல் என்கிறவன் என்ன பண்றான், அநேகர கிறிஸ்தவ பிள்ளைகளை, அது ஆவிக்குரியவர்களை, புருஷர்களை, ஸ்திரீகளை அடிச்சு கொல்றதுக்காக நிருபங்களை தமஸ்குல இருந்து வாங்கிட்டு வரான் ஜெபாலய தலைவிட்ட. ஆனா வந்து கடைசியில என்ன நடக்குது? ஆண்டவர் தரிசனமாகி பேசுறாரு. முள்ளில் உதைக்கிறது கடினமா. இங்கே அனனியாட்ட பேசுறாரு தரிசனமாகி, எப்பா சவுலுங்கிறவன் மேல நீ கை வைக்கணும், பரிசுத்தாவின் பெறணும், அவனுக்கு சுகம் கொடுக்கணும், அவனை ஒரு ஊழியக்காரனை மாத்த போறேன். பார்த்தீங்களா? அப்ப அனனியாவுக்கு தரிசனத்திலாகி பேசி ஒரு ஊழியனை எழுப்பி விடுறாரு. விரோதமா எழும்பினவன் தான் அனுகூலமா ஆண்டவருக்கு சாதகமா ஊழியத்துக்கு வர்றான். அப்ப எந்த மனுஷனும் பிரகாசிக்கிற ஒளி ஊழியக்காரனா மாறுவதற்கு தரிசனமாவார். ஜெபம் பண்ணுவோம். அலையலோயா. பரிசுத்த ஆவியானவரே நன்றி, நன்றி பிதாவாகிய தேவனே நன்றி. வராக அதிகால பரவோ தரிசனம் குறித்த காலத்துக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, பொய் சொல்லாத ஆண்டவரே. யார் யாருக்கெல்லாம் ஜெபத்துல பேசியிருக்கீங்களோ, ஊழியர் மூலம் பேசியிருக்கீங்களோ தரிசனமாகி ஆண்டவரே அது இயேசு கிறிஸ்து நாமத்துல நடப்பதாக. சரியான நேரத்துல ஆபிரகாமுக்கு நடந்தது, ஈசாக்குக்கு நடந்தது, பவுலுக்கு நடந்தது, அனனியாவுக்கு நடந்தது, பேதுருவுக்கு நடந்தது. ஆண்டவரே அப்படியே இதை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தரிசனம் நிறைவேறுவதாக. சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நித்திய ஜீவன் இதை பார்க்கிற ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தின் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.